வணக்கம் மக்களே. இந்திய இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான நாலாவது டெஸ்ட் போட்டி மான்செஸ்டர்ல உள்ள ஓல்டு ட்ரஃபோர்ட் மைதானத்துல நடந்து வந்துட்டு இருக்கு. இந்த போட்டியில இந்திய அணி பேட்டிங் செய்யும் நிலையில ஒரு பிளேயருடைய சர்வதேச கிரிக்கெட் வாழ்க்கை முடிவுக்கு வந்த அப்டேட்டும் வெளியாகி இருக்கு. ஏன் அப்படின்னா அந்த பிளேயர் நாலாவது டெஸ்ட் போட்டிக்கான இந்திய அணியில பிளேயிங் லெவன்ல சேர்க்கப்படல. முதல் மூன்று டெஸ்ட் போட்டிகள்லையும் எதிர்பார்த்த அளவுக்கு பேட்டிங் ஆடாததால பயிற்சியாளர் கம்பீர் அவரை அணியில இருந்து நீக்கி இருக்காரு. அவர் வேற யாரும் கிடையாதுங்க, நம்ம கருண் நாயர் தான். கருண் நாயர் நீண்ட வருஷத்துக்கு அப்புறமா இங்கிலாந்து அணிக்கு எதிராக இப்போ நடக்கக்கூடிய டெஸ்ட் தொடருக்கான இந்திய அணியில இடம் பிடிச்சிருந்தாரு. இங்கிலாந்துல நடைபெற்ற கவுண்டி போட்டிகள்ல சிறப்பா விளையாடியதால அவரை இந்திய அணிக்கு பிசிசிஐ தேர்வு செஞ்சிருந்தாங்க. அதோட இங்கிலாந்து அணிக்கு எதிரான முதல் மூன்று போட்டிகள்ல இந்திய அணியுடைய பிளேயிங் லெவன்லயும் சேர்க்கப்பட்டிருந்தாரு. ஆனா அவர்கிட்ட எதிர்பார்த்த அளவுக்கு பேட்டிங் வெளிப்படல, ரொம்பவே மோசமான ஆட்டத்தை வெளிப்படுத்தியிருந்தாரு. இருந்தாலும் மூன்று டெஸ்ட் போட்டிக்கான அணியிலையுமே இந்திய அணி நிர்வாகம் வாய்ப்பு கொடுத்த நிலையில அவரை நாலாவது டெஸ்ட் போட்டியில அணியில இருந்து அதிரடியா நீக்கியிருக்காங்க. இதன் மூலம் அவருக்கான வாய்ப்பு இந்திய அணியில முடிஞ்சிருச்சு அப்படின்னே சொல்லலாம். இனி கருண் நாயருக்கு இந்திய அணியில வாய்ப்பு கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கடினம். நீண்ட வருஷத்துக்கு அப்புறமா அணியில விளையாட கிடைச்ச வாய்ப்பை அவர் பயன்படுத்திக்கல. மிகப்பெரிய எதிர்பார்ப்பு கருண் நாயர் மேல இருந்துச்சு. ஆனா அதை பூர்த்தி செய்யாம எல்லாருக்கும் ஏமாற்றத்தை கொடுத்துட்டாரு. ஒரு வாய்ப்பு ரெண்டு வாய்ப்புன்னு கிடையாது, மொத்தமா மூன்று வாய்ப்புகள் இங்கிலாந்து டெஸ்ட் தொடர்ல அவருக்கு கொடுக்கப்பட்டுச்சு. ரொம்பவே முக்கியமான டெஸ்ட் தொடர்ல கிடைச்ச வாய்ப்பை கருண் நாயர் வீணடிச்சிட்டாரு. இதனால லார்ட்ஸ்ல அவர் ஆடிய போட்டியை இந்திய அணிக்காக கருண் நாயர் விளையாடிய கடைசி சர்வதேச போட்டியா இருக்கும். இன்னொரு வாய்ப்பு அவருக்கு பிசிசிஐ கொடுக்க மாட்டாங்க. கருண் நாயர் இந்திய அணிக்காக ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சர்வதேச டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில அறிமுகமானார். இங்கிலாந்து அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடர்ல அறிமுகமான இவர் அதே தொடர்ல ஒரு இன்னிங்ஸ்ல முன்னூத்தி மூணு ரன்கள் விளாசி சாதனை படைச்சாரு. அதுக்கப்புறம் இந்திய அணிக்கு ஒரு நாள் போட்டிக்கான அணியிலையும் சேர்க்கப்பட்டாரு. சிறப்பான பேட்டிங் வெளிப்படுத்திய போதும் அதுக்கப்புறம் இந்திய அணியில அவருக்கு வாய்ப்பு கிடைக்கல. சுமார் பத்து வருஷத்துக்கு அப்புறமா மீண்டும் இங்கிலாந்து அணிக்கு எதிரான போட்டியில விளையாடிய இவர் எதிர்பார்த்த அளவுக்கு விளையாடல. அதனால கருண் நாயருடைய இந்திய அணிக்கான சர்வதேச கிரிக்கெட் பயணம் முடிவுக்கு வர அதிகமான வாய்ப்பு இருக்கு. இதனால ரொம்பவே சோகமா உட்கார்ந்துட்டு இருந்த கருண் நாயரை kl rahul சமாதானம் பண்ணிருப்பாரு. இந்த புகைப்படத்தை பார்க்கும்போது கருண் நாயருக்கு இதுதான் கடைசி தொடர் அப்படின்னு ரசிகர்களும் கூறி வந்தாங்க. அதோட முன்னாள் ஜாம்பவான் வீரர் அஸ்வின் இப்படிதான் ஆஸ்திரேலியால பார்டர் கவாஸ்கர் தொடர்ல பாதியிலே ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணாரு. அதுக்கு முன்னாடி விராட் கோலி கிட்ட இப்படிதான் பேசிட்டு இருந்தாரு. இப்ப கருண் நாயர் RAHUL கூட பேசிட்டு இருக்கிறத பார்க்கும்போது அப்படிதான் தோணுது அப்படின்னு தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து வந்துட்டு இருக்காங்க. அஸ்வினை எப்படி மதிக்காம அவருக்கு வாய்ப்பு கொடுக்காம இந்திய அணியில நடத்தினாங்களோ அதே மாதிரிதான் இனிமே கருண் நாயருக்கு நடக்க போகுது அப்படின்ற மாதிரியான கருத்துக்களையும் பகிர்ந்து வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில கருண் நாயர் பற்றி பேசின அஸ்வின் என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, நம்பர் த்ரீல விளையாடியதே கிடையாது கருண் நாயர் இது வரைக்கும். இப்போது திடீர்னு அவரை அந்த இடத்துல விளையாட வைக்கிறீங்க, அப்படி வைக்கும் போது அவருக்கு மனத்தடை ஏற்பட்டிருக்கும் அப்படின்னு அஸ்வின் குறிப்பிட்டிருக்காரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.